ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பஞ்சு மாதிரி சாஃப்டான தேங்காய் அப்பம் தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த அப்பத்துக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அரிசி ஊற வைக்கிற நேரம் அரைக்கிற பக்கமும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இந்த தேங்காய் அப்பத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக சூப்பரான டேஸ்ட்டில் க்ரீன் பீஸ் கறியும் தயார் பண்ணியிருக்கேங்க. தேங்காய் அப்பமும் க்ரீன் பீஸ் கறியும் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் அம்மா ஸ்பைசி கிச்சனையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் அப்பம் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல 2 கப் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரிசியை நல்லா கழுவிக்கணும். பச்சரிசியில் நிறைய தூசி இருக்குங்க. 2-3 தடவை திரும்ப திரும்ப தண்ணி சேர்த்து கலங்கள் போகிற வரைக்கும் கழுவிட்டு அரிசி மூழ்கிறதுக்கு மேலேயே தண்ணி சேர்த்து குறைஞ்சது 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வைக்கணும். பச்சரிசியை நல்லா ஊற வைக்கும் போது தாங்க நல்லா சாஃப்டாக அரைக்க முடியும். அப்பமும் நல்லா பஞ்சு மாதிரி வரும். அது மாதிரி மிக்சி ஜாரில் அரைக்கிறதுனால ஜாரும் சூடாகாது, உடனே சட்டுன்னு அரைச்சிக்க முடியும். மாவோட அளவும் அதிகமாக கிடைக்குங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சாஃப்டாக ஊறிடுச்சு. இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிக்கிறணும். கம்ப்ளீட்டாக அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம தேங்காயோட தண்ணி சேர்த்து தான் இன்றைக்கி பச்சரிசி அரைக்கிறதுனால அரிசியில் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் மாவு நீர்த்து லூஸாக இருக்கும். அது மாதிரியே தேங்காய் தண்ணியில் அப்பத்துக்கு மாவு அரைக்கும்போது ரொம்பவே சாஃப்டாகவும் அப்போ ரொம்பவே மணமாகவும் இருக்குங்க. இனி அடுத்ததாக தண்ணி வடிச்சிட்ட பச்சரிசி கூட 1 கப் சோறு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக 1 கப் அவல் கூட சேர்த்துக்கோங்க. வெள்ளை கலர் அவல் சேர்த்துக்கிறணும். மட்டை அவல் சேர்த்திங்கன்னா அப்பத்தோட கலர் மாறும். அடுத்து 1 கப் தேங்காய் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்க்குற தேங்காய் இளம் தேங்காயாக இருக்கணும். இளநீரில் இருக்க பல்ப்பு, அதாவது வழுக்க தேங்காய்னு சொல்லுவாங்களங்க, அது வேணாம். மீடியம் இளம் பருப்பு உள்ள தேங்காயாக பார்த்து 1 கப் சேர்த்துக்கோங்க. அது மாதிரியே நல்ல முத்துன தேங்காயும் சேர்த்திங்கன்னா மாவு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும், அப்பத்தோட டேஸ்ட்டும் கம்மியாக இருக்கும். பச்சரிசி கூட சேர்த்த தேங்காய் சோறு எல்லாத்தையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ண பிறகு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறலாம். நான் அரிசி தேங்காய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். உங்களுக்கு அளவு அதிகமாக இருந்தால் 2-3 பேட்சாக பிரித்து கூட அரைச்சிக்கோங்க. தேங்காயோட தண்ணி மட்டும் சேர்த்து அரைச்சிக்கிறணும். முதல்ல 1 கப் தேங்காய் தண்ணி சேர்த்துருக்கேன். மாவோட கெட்டித்தன்மையை பொறுத்து தேவைப்பட்டால் திரும்பவும் தேங்காய் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எனக்கு 1 கப் தேங்காய் தண்ணி சரியாக இருந்துச்சுங்க. இப்போது நல்ல ஸ்மூத்தாக அரிசி அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறலாம். மாவு நல்லா பொங்கி வர்றதுக்கும் புளிக்கிறதுக்கும் ஈஸ்ட்டு ஆப்பச்சோடா ஒன்றும் சேர்க்கலை. மாவுக்கு தேவையான அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். மாவு ஃபெர்மெண்டேஷன் ஆகிறதுக்கு தான் சர்க்கரை சேர்த்துக்கிறணும். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கிறலாம். நல்ல வாசனையாக இருக்கும்.
மிக்சி ஜாரில் அரை கப் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு அந்த தண்ணியும் மாவு கூட சேர்த்துக்கிறணும். அடுத்து நம்ம கையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அடித்து விட்டு மாவை கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 4லேருந்து 5 நிமிஷம் மாவை கொஞ்சம் மேலேருந்து கீழே ஊற்றி கலக்குங்க. அப்போ நிறைய குட்டி குட்டி ஏர் பபிள்ஸ் உருவாகும். இதே மாதிரி அப்பத்துக்கு மாவு கலந்து வைக்கும்போது அப்போ ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, அப்ப மாவு ரெடி பண்ணியாச்சு. இதை ஒரு மூடி போட்டு அடைச்சி வச்சு 7லேருந்து 8 மணி நேரம் இல்லை ஓவர் நைட் புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மறுநாள் நம்ம அப்ப மாவு பட்டர் மாதிரி ஸ்மூத்தாக பொங்கி இருக்குது. இனி இதை லைட்டாக கலந்து விடுங்க. ரொம்ப கரண்டி விட்டு அடித்து கலக்க வேணாம். மாவில் இருக்க பபிள்ஸு நுரையெல்லாம் அமுங்கும். தண்ணியும் இனி சேர்க்க வேணாங்க. ஏற்கனவே அளவாக தண்ணி சேர்த்து தான் அப்பத்துக்கு மாவு கலந்து வச்சுருந்தோம். அப்பம் தயார் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி சூப்பரான டேஸ்ட்டில் ஹோட்டல் ஸ்டைலில் க்ரீன் பீஸ் கறி ஈஸி மெத்தடில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல பச்சை பட்டாணியை வேக வச்சிடலாம். அதுக்கு அரை கப் க்ரீன் பீஸை முந்தின நாள் நைட்டே தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருந்தேங்க. திரும்பியும் 2 தடவை கழுவிட்டு இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். கூடவே கேரட்டும் சேர்த்துக்கிறணும். ஒரு பெரிய சைஸ் கேரட்டை எடுத்துகிட்டு கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து 1.5 கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வேக வச்சுக்கிறணுங்க. பச்சை பட்டாணி மூழ்கிற அளவில் தான் தண்ணி சேர்த்துக்கணும். அதிக அளவு தண்ணி சேர்க்க வேண்டாங்க. 3 விசில் விட்டு வேக வச்சுக்கிறலாம். மீடியத்துக்கும் லோக்கும் நடுவில் 3 விசில் வச்சு வேக வைக்கிறேங்க. உங்கள் குக்கர் வேகிற அளவை பொறுத்து விசில் வச்சுக்கோங்க. இப்போது கம்ப்ளீட்டாக குக்கர்லேருந்து ப்ரெஷர் போயிடுச்சு. திறந்து பார்த்துக்கலாம். நல்ல சாஃப்டாக பச்சை பட்டாணியும் கேரட்டும் வெந்திருக்கு. இதிலிருந்து 2 டேபிள் ஸ்பூன் பச்சை பட்டாணியை தனியாக எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக மசிச்சுட்டு கிரேவியில் சேர்த்துக்கிறதுக்கு. இனி அடுத்ததாக ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த பிறகு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வர்ற வர கிளறி விடணும். ஃப்ளேமையும் மீடியத்தில் வச்சுக்கோங்க. அது மாதிரியே செவந்து போக வேணாம். சுருண்டு வதங்கி வந்த பிறகு 1 டீஸ்பூன் நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. இது ரெண்டும் சேர்த்து நல்லா வெங்காயத்தோடு கலந்து விட்டு கிளறி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வர வதக்கிக்கிறலாம். கொஞ்ச நேரத்திலேயே இஞ்சியும் பூண்டும் நல்லா சூடாகி இதோட பச்சை குத்தல் டேஸ்ட்டு மாறிடுச்சு. இப்போது இதில் ஒரு பெரிய சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் பெரிய பீஸாகவே கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறணும். கூடவே பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேங்க. மிளகா பொடி இந்த கிரேவிக்கு சேர்க்காதனால காரத்துக்கேற்ப பச்சை மிளகாயை கூடுதலாகவும் சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சமாக போதுன்னா 2 மிளகா கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து கிளறி விடுங்க. தக்காளி வெந்து மசிய வேணாம், லேசாக சூடானா மட்டும் போதுங்க.
இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சூடாயிடுச்சு. அடுத்ததாக ட்ரையான மசாலா பவுட்ரு சேர்த்துக்கிறேங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் தனி மல்லிப்பொடியும் சேர்த்து நல்ல எண்ணெயிலே கிளறி விடுங்க. ஃப்ளேமை ரொம்பவே குறைவாக வச்சு கைவிடாமல் ஒரு நிமிஷம் கிளறி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அடுத்ததாக இந்த க்ரீன் பீஸ் கறிக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா அரைச்சிக்கிறலாங்க. அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு முதல்ல ஒரு கப் தேங்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டையும் அதிகப்படுத்துங்க. அடுத்து கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன். கூடவே 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வேணாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு தேவையான கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொரக்கொரப்பாக இல்லாமல் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது ஸ்மூத்தாக தேங்காய் பேஸ்ட் அரைச்சாச்சுங்க. இதை நேராக கடாயில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஜாரில் கொஞ்சமாக அரை கப் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறலாம். அடுத்து மசாலாவை நல்லா கிளறி விடுங்க. இது கொதிச்சு வரட்டும். இப்போது சைடில் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மசாலா கொதிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்ச க்ரீன் பீஸையும் கேரட்டையும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. எக்ஸ்ட்ரா கிரேவிக்கு தண்ணி தேவைப்படுற அளவை பொறுத்து சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக உப்பையும் டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பட்டாணி வேக வைக்க உப்பு சேர்த்துருந்தோம். திரும்பியும் அரை டீஸ்பூன் மசாலாவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இனி அடுத்ததாக ஏற்கனவே எடுத்து வச்ச பட்டாணியை நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கிறணும். அரைக்க வேணாம், கொர கொரப்பாக மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு மூடி போட்டு அடைச்சி வச்சு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். ஃப்ளேமை மீடியத்திலே வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை பொடியாக கட் பண்ணிவிட்டு தூவி விட்டுடலாம். மல்லி இலையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விடுங்க. க்ரீன் பீஸ் கறி திக்கான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி அதிக நேரம் கொதிக்க வைக்க வேணாம், உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இனி அடுத்ததாக நம்ம தேங்காய் அப்பத்தை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெயை தொட்டு கல்லில் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. தேவையான அளவு மாவு ஊற்றிட்டு லேசாக சுற்றி விடுங்க. தோசை மாதிரி மெல்லிசாக பரத்த வேண்டாம். லைட்டான கனமாக சின்னதாக வட்டத்தில் பரத்தி விடுங்க. ஃப்ளேமை மீடியத்துக்கும் ஹைக்கும் நடுவில் வச்சு வேக விடுங்க. 2 நிமிஷத்துலேயே அப்பத்துக்கு மேலே சின்ன சின்னதாக ஹோல் வர தொடங்கும். இந்த ஹோல் வந்த பிறகு தாங்க அப்பத்தை சுற்றியும் தேவைப்பட்டால் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது நான் எண்ணெய் எதுவும் சேர்க்கலை. இதை ஒரு மூடி போட்டு அடைச்சி வச்சு வேக விடுங்க. ஒரு நிமிஷம் வெந்தால் போதுங்க, திறந்து பார்த்துக்கலாம். அப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் அப்பம் திருப்பி போடணுன்ற தேவை இல்லைங்க. பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் திருப்பி விட்டு கூட வேக வச்சுக்கோங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவையும் அப்பமாக ஊற்றி எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க. உளுந்து, ஆப்ப சோடா, ஈஸ்ட் இல்லாமல் பச்சரிசியும் தேங்காய் மட்டும் போதுங்க. பஞ்சு மாதிரி சாஃப்டான தேங்காய் ஆப்பம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. கூடவே ஹோட்டல் ஸ்டைலில் க்ரீன் பீஸ் கறியும் ரெடி பண்ணியிருக்கேங்க. ரெண்டும் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் அம்மா ஸ்பைசி கிச்சனையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.